எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, இந்த மாலை வேளையில ஒரு காரியத்தை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு எனக்கு ஒரு இதயத்தில் ஒரு ஆசை. ஏன்னா இந்த உலகம் இன்னைக்கு மனிதனுடைய தோற்றத்தை பார்க்குது, இல்லைன்னா மனிதனிடத்துல பணம் இருக்குதான்னு பார்க்குது, இல்லைன்னா இந்த மனிதனை வைத்து நமக்கு ஏதாவது ஆதாயம் இருக்குதா என்று சொல்லி பார்க்குது. இப்படி பார்த்துதான் இன்னைக்கு பழகுது. உறவுகளா இருந்தாலும் சரி, நண்பர்களா இருந்தாலும் சரி, நம்மளை வைத்து ஏதாவது ஒரு ஆதாயம் இருந்தா பழகுவாங்க. இல்லைன்னா ஒரு துடைத்து போடும் அழுக்க போல தூக்கி வீசிட்டு போயிடுவாங்க. ஆனா கர்த்தர் இந்த முகத்தை பார்க்கிறவர் இல்ல, பணத்தை பார்க்கிறவர் இல்ல, நம்முடைய திறமையை பார்க்கிறவர் இல்ல, நம்முடைய இருதயத்தை பார்க்கிற இயேசு கிறிஸ்து. அவரோடு உறவாடுறது, அந்த உறவாடுதல் இருக்க அது ஒரு நாளும் மாறாது. கர்த்தர் சொல்லும் பொழுது அப்படிதான் சொல்றார், நீ முகத்தை பார்க்கிற, நானும் உன் இருதயத்தை பார்க்கிறேன்னு. இருதயத்தை பார்க்கிற சொல்றார், நேசத்துக்காக துடிக்கிறார். உங்க நேசத்துக்காக, என் நேசத்திற்காக. நம்ம இந்த உலக மனுஷரை பார்க்கிறோம் அநேக நேரங்கள்ல. ஒருவேளை நீங்க நினைக்கலாம், நம்ம நம்பி இருந்தோமே, இந்த நண்பர் நம்மளை இப்படி தூக்கி வீசிட்டாரே, இந்த அக்கா நம்மளை தூக்கி வீசிட்டாங்களே, இந்த சகோதரி நமக்கு இப்படி பண்ணிட்டாங்களே. ஒன்னே ஒண்ணு சொல்றேன், இந்த மனிதர்களுக்கு நாம் உதவிக்கு இருப்போம் என்று சொன்னா நம்மளை பொக்கிஷமா நினைப்பாங்க. நம்மளை வச்சு அவங்களுக்கு ஒரு புரோஜனம் இல்லைன்னு வைங்களேன், தூக்கி வீசிடுவாங்க, குப்பையை போல தூக்கி வீசிடுவாங்க. ஆனா ஒதுக்கப்படுற இந்த குப்பையை கர்த்தர் கரங்கள்ல எடுத்து பயன்படுத்துகிற தேவன். அதனாலதான் இன்னைக்கு உங்களோட கர்த்தர் பேசுறார். இந்த சூழ்நிலையில ஒருவேளை நீங்க இருப்பீங்கன்னா நிச்சயமாக சொல்றேன், அவர் உங்க இருதயத்தை பார்க்கிறார். அதனாலதான் உங்களோட பேசுறார். யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, நீங்க அழகை பத்தி பேசினாலும் பரவாயில்ல, பணத்தை பத்தி பேசினாலும் பரவாயில்ல, அவர் உங்களோடு இருந்து உங்க கரம் பிடித்து நடத்துகிறவர் உங்களுக்குள்ள வாசம் செய்கிறார். அவரை நம்புங்க, அவர் தூக்கி உயர்த்துவார். ஆமென்.